Hathras கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவம் குறித்து உத்தரப்பிரதேச அரசிடம் சிறப்பு விசாரணை குழு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைகிறார். டார்வின், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
மோகன், உத்தரப்பிரதேசம் ஹாத்ரஸ் மாவட்டத்தில் போலே பாபா என்ற சாமியாருடைய ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி நடந்த போது அந்த நிகழ்ச்சி முடிந்த பின்பாக ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 121 பேர் சிக்கி உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் என்பது மிகுந்த ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் அங்கு 80,000 பேருக்கு மட்டுமே அனுமதி கொடுத்திருந்த நிலையில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அதில் ஒன்று கூடியிருக்கிறார்கள். எனவே இதில் விதிமீறல்கள் ஏற்பட்டதாக குற்றச்சாட்டு என்பது இருந்தது. இது தொடர்பாகத்தான் உத்தரப்பிரதேச அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த உத்தரவிட்டிருந்தது. அந்த சிறப்பு விசாரணை குழு தற்போது 855 பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கையை உத்தரப்பிரதேச அரசிடம் சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதில் விபத்து நடந்த விதம், உயிரிழந்தவர்களுடைய விவரம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மற்றும் காவல்துறை நிர்வாகத்தினை சேர்ந்த அதிகாரிகள் தான் இந்த விபத்து நடந்ததற்கான காரணம் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுடைய பல்வேறு மெத்தன போக்கு இருந்ததாகவும் குறிப்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கிய அதிகாரிகள் நேரில் சென்று அந்த இடத்தை பார்க்காமல் அனுமதி வழங்கி இருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே வேளையில் ஏற்பாட்டாளர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தரவுகளை அவர்கள் மறைத்து வைத்திருந்ததாகவும் உரிய தரவுகளை வழங்காமலேயே அனுமதியை பெற்றிருப்பதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்பாக மக்கள் வெளியேறுவதற்கான உரிய பாதைகள், உரிய கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்படவில்லை என்பதை சிறப்பு குழுவானது தனது அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறது. மேலும் பார்த்தோம் என்றால் விசாரணைக்கு சென்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் உரிய ஒத்துழைப்பை வழங்க மறுத்திருக்கிறார்கள் என்ற விஷயத்தையும் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த விசாரணை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சியின் பிரதானமாக இருக்கக்கூடிய போலே பாபாவுடைய பேர் என்பது இந்த விசாரணை அறிக்கையில் இல்லை, இடம்பெறவில்லை என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின்.